Hi guys, welcome to my channel. இது உங்கள் ஷாலேட்டர் சினிமா. பொதுவாக சினிமான்னு வந்தாலே அதில் இருக்கிற கேரக்டர்ஸில் ஹீரோனா மாசா ரொம்ப நல்லவராக இருப்பாங்க. காமெடியன்னா நம்மளை சிரிக்க வைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனால் அது போல தான் ரியல் லைஃப்லேயும் இருப்பாங்கன்னா கிடையாது. சினிமாவில் காட்டுற விஷயங்கள் உண்மையா இல்லாதப்போ அதில் இருக்கிற நடிகர்களோட கேரக்டர்ஸும் அது போல இருக்குமா? இருக்காது. உண்மையாலுமே நமக்கு தெரிந்த பரிச்சயமான நடிகர்கள் கொலை, கொள்ளை, சூதாட்டம்னு நிறைய தவறுகள் செஞ்சு அரெஸ்ட் ஆகி இருக்காங்க. சில தமிழ் நடிகர்கள் அந்த தவறுகள்ல இருந்து மீண்டு வந்து கம்பேக் கொடுத்தாலுமே சில நடிகர்கள் மக்களால மன்னித்து ஏத்துக்க முடியாம லைஃபையே இழந்து காணாம போயிட்டாங்க. இவங்க செய்த தவறு சின்னதோ பெருசோ எப்படி இருந்தாலுமே சோசியல் மீடியால சென்சேஷனல் நியூஸா வைரல் ஆகிரும். ஏன்னா அவங்க ஆல்ரெடி மக்கள் மத்தியில ஃபேமஸ் ஆனவங்களா இருப்பாங்க. அப்படி சர்ச்சைகளுக்குள்ளாகி அரெஸ்ட் ஆகி ஜெயிலுக்கு சென்ற தமிழ் மேல் சினிமா செலிபிரிட்டிஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு தடவை நடிகர் Vishal Tamil Nadu film producer council ஆஃபீஸை தாக்க முயற்சிக்கும் போது போலீசால அரெஸ்ட் செய்யப்பட்டாரு. இந்த பிரச்சனையின் போது டிஎஃபிசிக்கும் விஷால் சப்போர்ட்டர்ஸ்க்கும் ஏற்பட்ட பிரச்சனையின் காரணமா விஷால தயாரிப்பாளர் சங்கத்திலிருந்து விலக சொல்லியிருக்காங்க. அப்போ ஏற்பட்ட வாக்குவாதத்துல போலீசார் விஷாலை தடுக்க முயற்சிக்கும் போது பிரச்சனை பெருசாகி விஷால் சப்போர்ட்டர்ஸ் மூடியிருந்த டிஎஃபிசி உள்ள நுழைய முயற்சித்தாங்க. இதன் போது வேற வழி இல்லாம பிரச்சனையை நிப்பாட்டுறதுக்காக போலீசார் விஷாலை அரெஸ்ட் பண்ணதா சொல்லப்படுது. jai sampath நமக்கு எல்லாருக்கும் ஜேன்னு சொன்னா தான் தெரியும். ஆக்டர் ஜேயோட கார் அடையார் நோக்கி பயணிக்கும் போது விபத்துக்குள்ளாகி இருக்கு. போலீஸ் இதை பத்தி விசாரிக்க அந்த இடத்துக்கு சென்றப்ப தான் அவர் குடிபோதையில அதிவேகமா காரை ஓட்டி ஆக்சிடென்ட் பண்ணது தெரிய வந்திருக்கு. உடனே அரெஸ்ட் செய்யப்பட்ட ஜே சொந்த ஜாமீன் மூலமா ஓவர் நைட்ல ரிலீஸ் ஆகிட்டாரு. powerstar srinivasan 2013 டெல்லியை சேர்ந்த ஒரு கம்பெனி கிட்ட 1000 கோடி கடனை பெற்று தரதா சொல்லி 10 கோடி முன்பணம் பெற்று மோசடி செஞ்சிட்டதா சொல்லி நிதி மோசடி வழக்குல கைது செய்யப்பட்டாரு. இது தொடர்பா திகார் சிறையில அடைச்சி வைக்கப்பட்ட இவரு நிபந்தனை ஜாமீன் மூலமா ரிலீஸ் செய்யப்பட்டாரு. அதுக்கப்புறமா விசாரணைக்கு ஆஜராகாத காரணத்தால மீண்டும் கைது செய்யப்பட்டாரு. actor shyam 90s கிட்ஸ்க்கு தெரிந்த நடிகர். திடீர்னு திரைத்துறையில இருந்து காணாம போயிட்டாரு. ஆனா சமீபத்துல அவருக்கு சொந்தமான ஒரு அடுக்குமாடி குடியிருப்புல சட்டவிரோதமா சூதாட்டம் செஞ்சுட்டு இருந்ததா கிடைச்ச தகவல்களின்படி போலீசார் சென்றப்போ அங்க இல்லீகலா சூதாட்டத்துல ஈடுபட்ட 13 பேரை கைது செஞ்சிருக்காங்க. இந்த அடுக்குமாடி குடியிருப்பு இதுக்காகவே தயார் செஞ்சிருக்கதா சொல்லப்படுது. கையோட நிறைய பணங்களையும் கைப்பற்றியிருக்காங்க. இதுல டிரெக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ், பிசினஸ்மேன் நிறைய பேர் சம்பந்தப்பட்டிருக்கதா சொல்லப்படுது. இதன் காரணமா actor shyam அவர்கள் கைது செய்யப்பட்டாங்க. 1967ல இருந்து இப்ப வரைக்கும் பேசப்படுற the most பாப்புலரான கேஸ் தான் எம்ஜிஆர் எம்ஆர் ராதா கேஸ். எம்ஆர் ராதாவிற்கும் எம்ஜிஆர் அவர்களுக்கும் ஏற்பட்ட ஒரு பிரச்சனையில எம்ஆர் ராதா அவர்கள் மறைச்சு வச்சிருந்த கன்னால எம்ஜிஆரை ஷூட் பண்ணிட்டு தன்னைத்தானே ஷூட் பண்ணி தற்கொலை செய்ய முயற்சி செஞ்சிருக்காரு. எம்ஜிஆரோட கழுத்து பகுதியில் புல்லட் லேசா உரசி சென்றதுனால எம்ஜிஆர் அவர்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படல. இதுக்காக எம்ஆர் ராதா அவர்கள் 7 வருடங்கள் சிறையில் இருக்கணும்னு தீர்ப்பு வழங்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீல் பண்ணி இந்த தண்டனை 5 வருடங்களுக்கு குறைச்சிக்கிட்டாரு.
ஓகே வியூவர்ஸ், இப்போ வீடியோ எண்டிங்க்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து என்ன வீடியோ பண்ணலாம்னு கமெண்ட்ல சொல்லுங்க.